உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் என்ன, நேற்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு உச்சநீதிமன்றத்தில். அதாவது ஹிடன் ஹிண்டன்பர்க் ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அறிக்கை விட்டுருப்பாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதானிக்கு உடைய பங்குல வந்து பல முறைகேடுகள் இருக்குது. அதானியோட சகோதரர்கள்லாம் வெளிநாட்டில் உள்ள கம் ஓடாத கம்பெனி ஓடின மாதிரி காட்டு கோடிக்கணக்கில் கடன் வாங்கி சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. இதனால தான் அவங்க பங்கு சந்தை உயருது, எல்லாம் ஏகப்பட்ட ஒரு இது ஹிண்டன்பர்க் வச்சுருப்பாங்க. இந்த ஹிண்டன்பர்க்கில் கிட்டத்தட்ட வேலை பார்த்து வெறும் அஞ்சே பேர் தான். இந்த அஞ்சு பேர் அதானியோட மூணாவது இடத்துல உலகத்தில் பணக்காரன் அந்த அதானி அவர்களை கிட்டத்தட்ட இப்போ இருபதாயிரம் இடத்துல சம்திங் இருக்காருன்னு நினைக்கிறேன். இருபதாயிரத்துக்கு வந்து அவரை பின்னோக்கி வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அதானியுடைய வளர்ச்சியை ஒரு அறிக்கை மூலமாக காலி பண்ணது இண்டன் ஹிண்டன்பர்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது உண்டு. அப்பேற்பட்ட ஹிண்டன்பர்க்கு எதிராக வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஹிண்டன்பர்க்குடைய கோரிக்கையை வந்து கேட்க உச்சநீதிமன்றம் அதானிக்கு எதிராக போடப்பட்ட இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இது அதானிக்கு எதிரான இது வழக்கு கிடையாது, இது செபியை வந்து தான் என்கொயரி பண்ண, இதை உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து இது பண்ணாங்க, செபிக்கு மாற்றி விட்டாங்க. இந்த வழக்கை ரத்து பண்ணிட்டாங்க. அதனால் செபியோட கண்ட்ரோல் இந்த போன இந்த வழக்கு போனதால் செபிக்கிட்ட வந்து ஈஸியாக தப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா செபிக்கிட்ட வந்து சில பேர், சில போர்ட் ஆஃப் மெம்பர் வந்து இவருக்கு தெரிஞ்சவங்க, இவர் சொந்தக்காரங்க இருக்காங்கன்ட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இதனால் வரக்கூடிய விளைவு அதானிக்கு ஈஸியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் லட்சக்கணக்கான கோடி வந்து ஷேர்ஸ் இன்னைக்கு ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து எதிர்கட்சியில் என்ன குறை வைக்கிறாங்கன்னா, ஒரு ஆயிரம் குற்றவாளி தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட இப்போ தண்டிக்கப்படக்கூடாதுன்ற மாதிரி இவரை நம்பி ஷேர் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணவங்க இருக்கிறாங்க. ஆனால் இவர் லட்சம் கோடிக்கணக்கில் கடனை வாங்கி தான் உலகத்தில் தான் பணக்காரன் நம்பர் டாப் டென் நூறில் ஒரு பணக்காரனாக காட்டிகிட்டு இருக்காரு. இதுவும் நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எதிர்கட்சிகளை வந்து இவர் மேலே புகார் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எந்த நான் எத்தனை காலத்து இருக்க போகுதுன்னு தெரியல. இதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாகணும்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.